முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அனைத்து தெய்வங்களுக்கும் கற்பூர தீப ஆராதனை காண்பிக்கும் பொழுது பிரயோகம் செய்யக்கூடிய எளிமையான தமிழ் மந்திரத்தினை தெரிந்து கொள்வோம். ஓம் எங்கும் எதிலும் பரிபூரணமாய் நிறைந்தருளும் பரம்பொருளான இறையருளே, உந்தன் திருமுகம் விளங்க கற்பூர தீபாராதனை சமர்ப்பணம் செய்கின்றோமே. ஓம் எங்கும் எதிலும் பரிபூரணமாய் நிறைந்தருளும் பரம்பொருளான இறையருளே, உந்தன் திருமுகம் விளங்க கற்பூர தீபாராதனை சமர்ப்பணம் செய்கின்றோமே. ஆக இந்த தமிழ் மந்திரத்தினை தினம் தினம் பிரயோகம் செய்வதால் அந்த தமிழ் மந்திரத்திற்குரிய சக்தி அதிர்வலைகள் அங்கே பரிபூரணமாய் நிறைந்து உயிர் சக்தியாக பிரதிபலிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இறை மொழியாக விளங்கக்கூடிய தெய்வ செந்தமிழான தமிழ் மந்திரத்தினை பிரயோகம் செய்து இறை அருளை நாம் பெறுவோம் ஆகுக என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொளி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலேயும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் நீஸ்வரம், சகலமும் நீஸ்வரம். நமசிவாய.